அனைவருக்கும் வணக்கம். திருப்பூரிலிருந்து எஸ் தியாகராஜன். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க இருப்பது துருதுரா யோகம். துருதுரா யோகம் அப்படிங்க ஒன்று நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்குது. அது அது எப்படி எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, துருதுரா அப்படின்னா கெட்ட விஷயங்களை கெட்ட விஷயங்களை மன ரீதியாக மாற்றக்கூடிய சக்தி இந்த துருதுரா யோகம் அப்படிங்கிறாங்க. கெட்ட விஷயங்களை மனது ரீதியாக மாற்றக்கூடிய சக்தி அப்படிங்கிறாங்க. சரி, இது எப்படின்னா மனது அப்படின்னாலே யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனதுனாலே நமக்கு சந்திரன் தான் வருவார். மனது அப்படின்னாலே நமக்கு சந்திர பகவான் தான் வர்றார். அப்போது சந்திரனை மையமாக வைத்து சந்திரனை மையமாக வைத்து இந்த ஐந்து கிரகங்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு செவ்வாய், புதன், சுக் குரு, சுக்கிரன், சனி. இந்த ஐந்து கிரகங்களும் சந்திரனுக்கு முன்னையும் பின்னையும், அதாவது ரெண்டாவது இடத்திலையும் சந்திரனுக்கு இரண்டாவது இடத்திலையும் சந்திரனுக்கு பன்னிரெண்டாவது இடத்திலையும் இருந்தால் அது நல்ல நிலைமையில் இருக்கணும். சும்மா வந்து அது பாதகாதிபதியாகவோ அல்லது திதி சூன்யாதிபதியாகவோ வக்ர கிரகமாகவோ அப்படியெல்லாம் இருக்கவே கூடாதுங்க. நல்ல நிலைமையில சந்திரனுக்கு முன்னும் பின்னும் இந்த நான் சொன்ன ஐந்து கிரகங்கள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு துருதுரா யோகம் வேலை செய்யும். துருதுரா யோகம் அப்படின்னா எதை பற்றியும் கவலைப்படாமல் ஒரு நல்லதை பற்றியே சிந்தனைகள் இருந்துகிட்டே இருக்கு இருக்கு இருந்துகிட்டே இருக்கும். இந்த இதுதான் வந்து துருதுரா யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த சந்திரனுக்கு முன்னே பின்னே இருக்கக்கூடிய கிரகங்கள் கெட்ட, அதாவது கெடுதலான ஒரு பலனை தருது அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதகாதிபதியாகவோ அல்லது திரிசுனியாதிபதியாகவோ இந்த மாதிரி சிக்கலில் சிக்கியிருக்கும். அதனால் நீங்கள் பகையாக பகையாக மெயினாகவே பகையாகவே இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இன்னொன்று நீசமாகவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்துச்சுன்னா இன்னுமே சொல்கிறேன், வெகு சிறப்பாக வேலை செய்யக்கூடிய அந்த யோகம் துருதுரா யோகம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.